Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா பச்சை சுண்டக்காய் வறுவல் தாங்க பார்க்க போகிறோம். இப்போ இந்த பேனில் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் எடுத்து வச்சுருக்க கடுகு அதை தாளிச்சுக்கலாம். கடுகு உளுந்து பொரிஞ்சதும் கருவேப்பிள்ளையை சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கிறோம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ சுண்டைக்காயை வந்து ரெண்டு ரெண்டாக கீறி அலசி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் நிறம் மாறுற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். தூள் சேர்த்துக்கலாங்க. குழம்பு மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறோம். கால் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து மூடி வச்சுக்கலாங்க. இப்போது மூடி போட்டு வச்சுக்கலாங்க. பாருங்க, நமக்கு வந்து மசாலாலாம் ஒன்று சேர்த்து எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு பச்சை சுண்டக்காய் வறுவல். லாஸ்ட்டாக கொத்தமல்லி தலையை தூவிக்கலாம். அவ்வளோதான், பச்சை சுண்டக்காய் வறுவல் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.